ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு மிளகு ரசம் ஈஸியாக எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 4 தக்காளி, கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணி அதை நல்லா கரைச்சி எடுத்து இந்த தண்ணி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகும் சீரகத்தையும் அரைச்சி எடுத்து இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு 1/4 ஸ்பூன், இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ 2 மிளகாய் வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பூண்டை வந்து நசுக்கி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நல்லா தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா நுரைச்சி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரசம் வந்து கொதி வரக்கூடாது. நுரைச்சி வரும்போது என்ன பண்ணால் ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துக்கெலாம் வந்துட்டு மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் உண்மையுமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.